வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற இடம் ஒரு எம்டி லேண்டு. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் அளவு 5.25 சென்ட்டு, மேற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. இது 30 அடி அகலமும் 75 அடி நீளமும் கொண்ட இடமா இருக்குது. இது எந்த ஏரியாவில் இருக்குன்னா Tirupur Dharapuram road, Koilveli to Oxford school போகிற ரோட்டில், கோயில்வெளியிலேருந்து ஆக்ஸ்போர்டு ஸ்கூலுக்கு போகிற ரோட்டில் பாலாஜி நகர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த ஏரியா பேர் ஜி நகர் அப்படிம்பாங்க. இதோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 9.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. அந்த கோயில்வெளியிலேருந்து பாலாஜி நகர் அந்த போகிற ரோட்டு மெயின் ரோடு மேலேயே இருக்குது. நல்ல இடம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இதுக்கும், இல்லை வீடு கட்டி வர்றதுக்கோ, இல்லை முன்னாடி கடை இது கட்டணும்னு ஆசைப்பட்றவங்களுக்கோ இது நல்லா சூட் ஆகும். அந்த மாதிரியான இடம் தான். இந்த நம்ம இடத்த பற்றி விவரம் வேணும்னு சொல்கிறவங்க நம்ம கால் பண்ணும்போது பதிவு எண் 1452 அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த இடத்தோட டீட்டெயிலை நம்ம டக்குன்னு எடுத்து சொல்ல முடியும். மேலும் விவரங்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸு 9362688881 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.